வணக்கம். மரியாதைக்குரிய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி அவர்களுக்கு பெருங்களத்தூர் பகுதி மக்கள், பெருங்களத்தூர் பீர்க்கங்காரணை தாம்பரம் பகுதி வாழ் மக்கள் சார்பாகவும் எங்களது குடியிருப்போர் நலச்சங்க கூட்டமைப்பு சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஐயா அவர்கள் நிறைந்த ஆயுள், நீடித்த புகழ், செல்வத்தோடு இன்னும் மக்கள் பணி ஆற்ற வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்கின்றோம்.
கழக பொதுச் செயலா செயலாளர் மாண்புமிகு அண்ணன் edapadiyar அவர்களுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நாலரை ஆண்டு காலமாக தமிழக மக்களுக்கு பொற்கால ஆட்சி தந்த குடிமராமத்து நாயகன், பதினோரு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்து தமிழக மக்களுக்கு பெருமை சேர்த்த, மீண்டும் அவர் தமிழக முதலமைச்சராக பணியாற்றிட நாங்கள் வெற்றி பெற அவருக்கு உழைப்போம் என்று இந்த நல்ல நாளில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாலரை வருஷம் admk ஆட்சி நடந்தது. admk ஆட்சியில் நல்லா தான் பண்ணாங்க. நாலரை வருஷம் edapadiyar வந்து நல்லா கொரோனா டைமில் கூட நல்லா எவ்வளோ இருந்தது, மக்களுக்காக நல்லா பண்ணாங்க. அண்ணன் மே பன்னெண்டாம் தேதி அண்ணனுக்கு பிறந்த நாள் முன்னிட்டு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் அண்ணனுக்கு.
அதே மாதிரி ஐயாவோட ஆட்சி பார்த்தீங்கன்னா நாலரை வருஷம் ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சின்னு சொல்லலாம். ஏன்னா மறைந்த அம்மையார் jayalaitha அம்மையாரோட ஈக்குவல் அந்த ஒரு இதுவை நாங்கள் edapadiyar அவரோட இதில் நாங்கள் பார்க்குறோம். இந்த வருஷமும் ஒரு நல்ல ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணணும். அடுத்த வர இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் eps தான் வரணும்னு எங்களுடைய கருத்தை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.